Welcome to Paramis Kitchen. கேஸ் அடுப்பு எப்படி ஸ்ட க்ளீன் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ கேஸ் பர்னரை எப்படி க்ளீன் பண்ணுறது, சரியாக இல்லைன்னா நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம் எப்படின்னு வாங்க வீடியோ பார்க்கலாம். நான் மூணு பர்னர் எடுத்துருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் பர்னர் வச்சுக்கலாம். பேக்கிங் சோடா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சே போ சேர்த்துக்கலாம். ஷாம்பு கிளினிக் பேக்ஸ் எந்த ஷாம்புனாலும் பரவாயில்ல, ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வினிக்கர் இருந்தால் வினிக்கர் சேர்த்துக்கலாம். வினிக்கர் இல்லைன்னா எலுமிச்சை பழம் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை பழம் சாறு எடுத்துருக்கேன் சேர்த்துருக்கேன். ஈனோ ஒரு பேக்கெட் ஈனோ சேர்த்துக்கலாம். அதில் ஃபுல்லாக ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறட்டோம்னு நம்ம கழுவலாம். நான் ஒரு பர்னர் எடுத்துக்கிட்டேன், ரெண்டு பர்னர் வச்சுருக்கேன். ஏன்னா உடனே நம்ம கழுவி பற்ற வச்சோம்னா கேஸ் அடுப்பு பற்ற வச்சு பார்த்தா இது எரியாது ஈரத்தில். அதனால் நான் ஒன்று எடுத்துகிட்டு வச்சுருந்தது ரெண்டு பர்னர் தான் யூஸ் பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. நம்ம எடுத்து கழுவிக்கலாங்க. இரும்பு நார் போ இருக்குங்களே, ஸ்க்ரப்பு எடுத்து அது போட்டு தேய்ச்சி முதல்ல நல்லா மேலே இருக்கிற முதல்ல ஊற வச்சுக்கிற அழுக்கெல்லாம் கருப்பெல்லாம் போகிற மாதிரி நம்மளா தேய்ச்சி அழுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம நைட்டில் சமையல் பண்ணி நைட்டில் ஊற வச்சுட்டு கூட காலையில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். டைம் எப்படி இருக்கோ அது மாதிரி நம்ம காலையில் க்ளீன் பண்ணோம்னா நம்ம சமையல் பண்ண முடியாது, உடனே எரியாது கேஸ். நம்ம படுத்து வச்சோம்னா ஈரத்தில் காஞ்சி மட்டும் தான் கேஸ் படுத்தும் நம்ம அந்த பர்னரு. அதான் நம்ம எப்போ டைம் முடிஞ்சது மதியம் மேலே இல்லைன்னா நைட்டு கூட ஊற வச்சுட்டு காலையில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் காய்ஞ்சிட்டு நம்ம போட்டோம்னா பர்னர் நல்லா எரியும். அது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணாச்சு. இந்த கருப்பு கரெல்லாம் போயிட்டோம்னா திருப்பி நல்லா விம்மு விம் சோப்பு கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் மேலே போட்டு நம்ம லேசாக தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சி எடுத்துன்னு கழுவி எடுத்துக்கலாம். இட்லி மாவு புளிச்ச மாவு இருந்தால் நம்ம அது ஊற வச்சோம்னா அதிலே பளிச்சுன்னு போகிறோம். இல்லை புளியில் இது மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தாச்சு. இது நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அது இவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, அந்த கலரில் வந்துருக்கு. இப்போது இப்போ நம்ம எரியல சரியாக எரியலனாலும் இப்போது இந்த மாதிரி ஊற வச்சு கழுவி எடுத்தோம்னா ப்ரஷ் இருக்குல்ல, நம்ம பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷு, வேஸ்ட் ப்ரஷ் அதுலேயும் போட்டுவிட்டு க்ளீன் பண்ணலாம். இப்போ நான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டேன். பர்னர் ரெண்டும் ஸ்டவ்வில் போட்டுக்கின்னு இப்போ பற்ற வைக்கலாங்க.
இப்போ நம்ம எவ்வளோ அடைப்பு இருந்தாலும் அதில் இந்த மாதிரி ஊற வச்சு க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லா நல்லா எரியும். நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பர்னர் பற்ற வைக்கிறேன், எப்படி எரியுது பாருங்கள். இதுமாதிரி நம்ம ரெண்டு வாரத்துக்கு ஒரு க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.